வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு எம்எல்ஏக்கள், அதிமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் யாருமே தேவை கிடையாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவர் போயிட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நம்பிக்கை துரோகம் எல்லாருமே பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா எல்லாருமே வந்து சசிகலா, ஓபிஎஸ் ரெண்டு பேர்த்தையுமே கட்சிக்குள்ளே இணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகார வர்க்கத்தில் இருந்துட்டு போனவங்கள திரும்பவும் கட்சிக்குள்ளே சேர்த்தா தன்னுடைய பதவிக்கு ஆபத்து அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார், பயப்படுறார். யோசிக்கல, பயப்படுறார். ஆனால் இவங்க எல்லாருமே கொங்கு பெல்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் அவங்கள ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்தால் தான் நம்ம ஓரளவுக்காவது ஜெயிக்க முடியும். கொங்கு பெல்ட்லேயே சசிகலாவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சி வி சண்முகம் கூட வட மாவட்டங்களில் கூட சசிகலாவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது, அது நானே உணர்ந்திருக்கேன், எனக்கு எதிராக அவங்களும் செயல்படுறாங்க அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்த்துருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அவர் உணர்த்தியிருக்கார். ஆனால் அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கார். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு பத்து எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எம்பி எல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள யாரையுமே கூப்பிடாம ஒண்டி வீரன் நினைவு தினத்தை வந்து அவர் மட்டும் அவருடைய வீட்டில் வச்சு ஃபோட்டோ வச்சு மலர் போ மலர்கள் தூவி ஒரு நினைவு தினத்தை கொண்டாடி இருக்கார். இதெல்லாம் அந்த ஃபோட்டோலாம் பார்த்த பிறகு, பேப்பரில் பார்த்த பிறகு அதிர்ச்சி ஆகிட்டாங்க எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எல்லாருமே. என்னப்பா நம்ம இங்கே தான் இருக்கிறோம், நம்மளை கூப்பிட்டு ஒரு நினைவு தினத்தில் வாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தால் நம்ம போய் ஒரு அவர் வீட்டிலே போய் நினைவு தினத்தை கொண்டாடிட்டு வந்திருக்கலாம். ஆனால் ஏன் இவர் நம்மளை கூப்பிடலை, எதுக்காக நம்மளை கூப்பிடாமல் அவர் பாட்டுக்கு நினைவு தினத்தை கொண்டாடுறாரு? அப்போ நம்மளை வந்து அவர் கன்சிடர் பண்ணலையா? அம்மா காலத்தில் அம்மா வந்து என்ன செய்வாங்க, யாரையுமே கூப்பிட மாட்டாங்க. அவங்களாம் அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிவிட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் வந்து ஆயிரம் மடங்கு அம்மாவோட ஆயிரம் மடங்கு ஆளுமை மிக்கவன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி யுக்தியை பயன்ப கடைபிடிக்கிறாரா, அம்மா போல் செயல்படுறாரா அப்படிங்கிற பல கேள்விகளை வந்து எம்எல்ஏக்களே, அதிமுக எம்எல்ஏக்களே நொந்து போய் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவர் வந்து தன்னிச்சையாக செயல்படணும்னு அப்படின்னு முடிவு எடுத்துட்டார்னா இவர் தன்னிச்சையாக செயல்படட்டும், ஒரு கட்சி ஆரம்பிக்கட்டும், கட்சி ஆரம்பித்து இவரே செயல்பட்டுக்கிட்டோம், இவருக்கு பிடிச்ச விசுவாசிகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வச்சுக்கட்டுமே, யார் கேட்க போகிறா? இப்போ இவர் கையில் அதிமுக இருக்குது, ரெட்டை இலை சின்னம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இவர் பின்னாடியே நம்ம போய் நாய் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க முடியுமா? இவர் வந்து எடுக்கிற முடிவை நம்ம கேட்க முடியுமா? அதெல்லாம் கேட்கவே முடியாது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு சொல்லிட்டு தான் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தினார். அதில் வந்து ஓபிஎஸ் சசிகலாவை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதுலேயும் சிலர் வந்து கேள்வி கேட்டாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட நிர்வாகிகள் அவங்க அப்படி தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சமாளித்தார். கொங்கு பெல்ட்லேருந்து யாராவது கேட்டாங்களா, வட மாவட்டங்கள்லேருந்து யாராவது கேட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து திசை திருப்பினார். இப்படி வந்து அதுக்கு முன்னாடி வேலுமணி தலைமையில் செங்கோட்டையன் எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் போய் பேசினாங்க. சசிகலாவுக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்குங்க, ஓபிஎஸ்க்கும் செல்வாக்கு இருக்குங்க, அதை நம்புங்க, நீங்களாக வந்து உங்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க, உங்களை நாங்கள் தான் பொதுச் செயலாளர் ஆக்கி விட்டோம், ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறத கேட்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இது பண்ணி விட்டோம். ஆனால் நீங்கள் எதையுமே கேட்க மாட்டேறீங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டேறீங்க, நீங்கள் எடுக்கிற முடிவை மட்டும் வச்சுட்டு நீங்கள் தன்னிச்சையாக சில செயல்பாடுகளை செய்கிறீங்க, அது எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சி வி சண்முகம் முதற்கொண்டு எல்லாருமே சொல்லியிருக்கிறார். வட மாவட்டங்களே சசிகலா செல்வாக்கு இருக்குது, நானே அந்த ஏரியாவில் இருக்கிறேன், எனக்கு கண்கூடாக பார்க்குறேன் அங்கே இருக்குது செல்வாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் வேலுமணி கொங்குபெல்ட்டில் ஓபிஎஸ்க்கும் செல்வாக்கு இருக்குங்க, நீங்கள் என்னங்க இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்கிறார். இப்படி எல்லாருமே மறைமுகமாக பேசினாலும் நேரடியாக போய் அட்டாக் பண்ணி பேசினாலும் அவர் எடப்பாடி பழனிசாமி ஒரே முடிவில் இருக்கிறார். அதிகார வர்க்கத்துலேருந்து அவங்கள வெளியே அனுப்புறதுக்கு நாம் பட்ட பாடு இருக்குல்ல, அது பெரும்பாடு. அதுக்கப்புறம் திரும்ப அவங்கள உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அவங்கள்ட்ட இருந்து கட்சி போயிடும், நம்ம கையில் இருக்க கட்சி போயிடும், அவங்ககிட்ட போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா திரும்பவும் நம்மளை வந்து ரொம்ப டம்மியாக வச்சுருவாங்க, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பயம். அதுக்காக கட்சியை அழிச்சிடலாமா, கட்சி அழிஞ்சிட்டா போ இப்போ சந்தோஷமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இப்போ வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்க ஒரு பத்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாருமே வந்து இப்படி ஒண்டி வீரன் நினைவு தினத்தை எடப்பாடி பழனிசாமி தனியாக கொண்டாடுறதுக்காக அவரை பொதுச்செயலாளர் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்புக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்படி தன்னிச்சையாக செயல்படுறாரு அப்படின்னா நம்ம ஏன் அவர் பின்னாடி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஏற்கனவே ஆறு பேர் போய் பார்த்துருக்காங்க. இப்போ அந்த ஆறு பேரை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க இவங்க எல்லாருமே, எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள் எல்லாருமே அந்த ஆறு பேரை அப்ரோச் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க? நீங்கள் திரும்பவும் போய் அவங்கள சந்திக்கிறீங்களா? நீங்கள் ஆறு பேராக போகாதீங்க, நம்ம ஒரு கும்பலாக போவோம் போவோம் நேராக போய் சந்திப்போம், நம்மளுடைய நியாயம் இப்போ கேள்வி எல்லாத்தையுமே வைப்போம். இவர் வந்து நினைக்கிற மாதிரி நம்மளால் செயல்பட முடியாது, இவர் நினைக்கிற மாதிரி நம்ம இருந்தோம்னா அதிமுகங்கிற ஒரு கட்சி அழிஞ்சிரும். இவர் அதிமுக அழிக்கிறதுக்காக செயல்படுறாரா, திமுக வந்து திரும்பவும் ஆட்சியில் அமர்த்துறதுக்காக இவர் செயல்படுறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை இப்போ அதிமுக எம்எல்ஏக்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, மாவட்ட செயலர்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ண போகிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இவருக்கு சசிகலா ஓபிஎஸ் இவருக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் அதிமுகவுக்கு அது தேவையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு இப்போ ஏற்கனவே போன ஆறு எம்ஏ முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே திரும்பவும் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க போகிறாங்க. இந்த தடவை ஆறு பேராக போக போகிறதில்ல, ஒரு பெருந்திரளான ஒரு நபர்களோட போய் தான் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வேறு வழியே கிடையாது. இவருக்கு யார் ஐடியா கொடுக்குறா எடப்பாடி பழனிசாமிக்கு, இந்த மாதிரி தன்னிச்சையாக நீங்கள் செயல்படுங்க, யாரையுமே கூப்பிடாதீங்க, யாருமே உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் பவர்ஃபுல்லான ஆள், உங்களை பற்றி அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் யார் தூண்டி விட்றா அப்படிங்கிற மாதிரி தெரியல. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், போராட்டம் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்பில் எது நடத்தினாலும் ஒன்றுமே சரிப்பட்டு வரமாட்டேங்குது, யாருமே கும்பலே வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு திருச்சி திருச்சியில் வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க வீடு வீடாக தேடி போய் ஒவ்வொரு நிர்வாகிகள், மா வட்ட செயலர்கள், வட்ட நிர்வாகிகள், பிரதிநிதிகள் இவங்கள்ட்டெல்லாம் போய் நேரடியாக காசு கொடுத்து எப்படியாவது வந்துருங்கப்பா ஆர்ப்பாட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து கூப்பிட்டா கூட காசை வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்துட்டு அவங்கவுங்க வேறு வேலையை பார்க்க போயிட்டே இருக்கிறாங்க. யாருமே பெருசாக கும்பலே வரல, கும்பலே காட்ட முடியல. என்னடா அது காசு வாங்கிட்டு கூட இப்போ வரமாட்டேறானுங்க, அந்த அளவுக்கு நம்ம கட்சியோட நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு எல்லாருமே கட்சி நிர்வாகிகள் எல்லாமே போயிட்டாங்க. எப்படி இது வந்து ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இப்படியே போனார்னா சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்க முடியாது, கூட்டணி கட்சியே வரமாட்டாங்க. எப்படி வந்து கூட்டணி கட்சி வருவாங்க? இவர் நினைக்கிற மாதிரி காங்கிரஸ் வந்துடும், விசிகா வந்துடும், கம்யூனிஸ்ட் வந்துடும், எல்லாருமே வந்துடுவாங்க, விஜய் கூட வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படிலாம் நினைக்கிறதெல்லாம் நடக்காது. எல்லாருமே வந்து அரசியல் அனுபவத்தோடையும் நேர்மையோடையும் தான் வரணும்னு ஆசைப்படுறாங்க. இவரை போல் குறுக்கு வழியில் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. திமுக கூட்டணியை உடைக்கலான்னு இவருக்கு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காரு. திமுக கூட்டணியெல்லாம் உடைக்கவே முடியாது. திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அந்த கூட்டணியை விட்டு போனோம்னா நம்மளுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இப்போ விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்து விஜய் வராரு. விஜய் வராரு அப்படின்னா அவரை நம்பி போகிறதுக்கு கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள் போகலாம், போவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை நம்பி போவாங்களா? நாம் தமிழர் கட்சி வருவாங்க. நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்பி போனார் அப்படின்னா அவர் கட்சி மோசமாக போயிடும், அவர் கட்சி ரொம்ப டேமேஜாக போயிடும், வாங்குகிற எட்டு சதவீத வாக்குகளும் போயிடும். அதனால வந்து அவரெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை அவர் நம்பி போக மாட்டார். அப்படியே போனாலும் அவரை நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவார் சீமான். எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர்பார். அதனால் ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமாவளவன் ஒரு ப ப பிரச்சனையை கிளப்பி விட்டார். தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு யாருக்குமே இங்கே விருப்பமே இல்லை, யாருமே தலித்தை முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்லை சொல்லிகிட்டு இருக்கார். உடனே அன்புமணி ராமதாஸ் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பண்ணுறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறார். விடுதலை சிறுத்தைகள் பாமக ஆதரிக்குமா? கண்டிப்பாக ஆதரிக்க மாட்டாங்க. ஏன் அன்புமணி ராமதாஸ் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் தலித் வாக்குகளை வாங்குறதுக்கான முயற்சியை அவர் இந்த மாதிரி எடுக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் வந்து வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும் நின்றா ரெண்டு பேரும் ஒற்றுமையாக நின்றா நம்ம தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு பேசியிருந்தார். ஆம்ஸ்ட்ராங் இறந்துட்டாரா, இப்போ அந்த பஞ்சாயத்தை யார் மூலமாக தீர்க்க முடியும்? சரி வாங்க திருமாவளவன் வாங்க பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் அழைக்கிறாரு. ஆனால் அவ்வளோ ஒன்றும் பெருசாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஜெயகுமார், இந்த உதயகுமார், அப்புறமா ராஜ செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் பேசுகிறது என்னென்னா, நாலு எம்பிக்களை வந்து நாலு எம்எல்ஏக்களை வந்து நாங்கள் தான் பாஜக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பேசினார். இதெல்லாம் கேட்டுட்டு அண்ணாமலை சும்மா இருப்பாரா? அண்ணாமலை சொ ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார், நீங்கள் நாலு எம்எல்ஏக்கள் கொடுத்தீங்க, சரி உங்கள் அதிமுக தொண்டர்கள் ஓட்டு நாலு எம்எல்ஏ போட்டிருக்காங்க, ரைட்டு ஒத்துக்கிறோம் நாங்கள். அதே போல் நீங்கள் வாங்கியிருக்கீங்கல்ல எம்எல்ஏக்கள் கொங்கு பெல்ட்லேயும் சரி எல்லா பகுதியிலும் சரி, எங்கனால தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்றீங்களா உணரலையா? கொங்கு பெல்ட்டில் எடுத்துக்கோங்க, இவ்வளோ எம்எல்ஏக்களை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இவ்வளோ எம்எல்ஏக்களும் ஜெயிச்சதுக்கு யார் காரணம்? பாஜக ஒரு காரணம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்க முடியாது. ஏன்னா பாஜகவோட வாக்கு சதவீதம் அதிக அதிகமாக இருக்குது. இது நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உணர முடியும். ஒரு எத்தனை சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பின்னுக்கு தள்ளிட்டு பாஜக முன்னுக்கு நின்றுருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டை பார்த்தாலே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குமே. திரும்ப திரும்பவும் நீங்கள் நாலு சட்டமன்ற தேர்தல் பாஜக கொடுத்தது நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் நாங்கள் கொடுத்த அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களில் நாங்கள் எவ்வளோ பங்களிச்சிருக்கோம்? ஜெயிச்சது காரணமே நீங்கள் எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு இதுக்கு உட்கார்ந்தது காரணமே பாஜக தான். அண்ணா பாஜக தமிழக பாஜகவோட செயல்பாடுகள் தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஒரு அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறார். இதெல்லாம் கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் இருக்குது. தேவையில்லாமல் நம்ம தலையிடுறோமோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேசுகிறாங்க, பேசிட்டு வாங்கி கட்டிக்கிறாங்க. அதிமுக வந்து திரும்பவும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் திரும்பவும் வந்து பழைய ஒரு ஆறு பேர் சந்திச்சாங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், அவங்க திரும்பவும் ஒரு கும்பலோடு போய் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க போகிறாங்க. விரைவில் அந்த சந்திப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது நடக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிக்கிறாரு, தன்னிச்சையாக முடிவெடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் நினைவு தினங்களில் கூட யாரையுமே எம்எல்ஏக்களை கூட கூப்பிடுறதில்ல அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.